என்னத்தையோ நினைக்க போய் என்னத்தையோ நடந்துரும். இப்படி காமாத் குரோதோபிஜாயதே, இந்த ஆசைகள் எதிர்பார்ப்புகள் வர்றதுனால அந்த எதிர்பார்ப்பு நடக்காத பட்சத்தில் அல்லது விபரீதமாக நடக்கும் பட்சத்தில் குரோதம் தன்னைத்தானே வந்துடுறது. நான் எவ்வளவோ எதிர்பார்த்தேன் அவன்கிட்ட, அவன் இப்படி ஏமாத்திட்டானோட கோபம் தன்னைத்தானே சரீரத்துல மனசுக்குள்ள டமக்கல கோபம் உருவாகும். அதான் சொல்றார் சங்காது. நாம பழக்கம் அதிகமாக வச்சுக்கிறதுனால, பழக்கம் சிநேகம் வச்சுக்கிறதுனால எதிர்பார்ப்புகள் ஆசைகள் உருவாகிறது. இந்த ஆசைகள் நிறைவேறாத பொழுது கோபம் தன்னைத்தானே மனசுக்குள்ள உருவாகிறது. கோபம், வெறி இதெல்லாம் மனசுக்குள்ள வந்துடும். காமாத் குரோதோபிஜாயதே, இந்த எதிர்பார்ப்புகள்ங்கிறதுனால குரோதம் உருவாகிறது, கோபம் உருவாகிறது. குரோதாத் பவதி சம்மோகஹ, சம்மோகாத் ஸ்மிருதி விப்ரமஹ, ஸ்மிருதி பிரம்சாத் புத்திநாசஹ.